தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம் ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் வந்து மகளிருக்காக கொடுத்தாங்க. இப்போ வந்து இது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு காலேஜுக்கு போற இளைஞர்களுக்காக கொடுக்க போறாங்க, மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் திட்டம் கொடுக்க போறோம் அப்படின்னு இருக்காங்க. இது தேவையா அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்க ஃபீஸ்ல ஏதாவது கன்செஷன் பண்ணலாம், அதுக்கு ஏதாவது ஸ்காலர்ஷிப் கொடுக்கலாம், படிப்பவர்களுக்கு புத்தகங்களாகவோ எதுவோ கொடுக்கலாம். இந்த ஆயிரம் ரூபாயை வந்து அவர்கள் சிறப்பாக அதை வந்து யூஸ் பண்ணுவாங்களான்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே இளைஞர்களிடம் போதைப் பொருள் போதை பழக்கம் வந்து தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. தெருவுக்கு தெருவு டாஸ்மாக். இந்த ஆயிரம் ரூபாய் அங்க கொண்டு போய் கொடுக்க மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்? இந்த ஆயிரம் ரூபாய் எப்படி செலவாகுதுன்றதை நீங்க எப்படி பாப்பீங்க? ஏற்கனவே மாணவர்கள் வந்து கையில காசு இருக்கிறதுனாலதான் ரொம்ப கெட்டு சீரழிகிறாங்கன்றது நம்மளுடைய வாதம். அப்படி இருக்கும்போது இப்ப இப்ப அவங்களோட பெற்றோர்கள் கொடுக்க வேண்டாம், இது டைரக்டா அவங்களுக்கு போகும்போது அதை எடுத்துக்கொண்டு போய் ஏதாவது கெட்ட பழக்கத்துக்கு தானே ஆளாவாங்க. நீங்க பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப நீங்க எதுக்காக கொடுக்குறீங்கன்னா இதெல்லாம் ஓட்டு போட வருவாங்க. பதினெட்டு வயசு ஆன உடனே ஓட்டு போடும்போது நம்மளை நினைச்சு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஆசை தான், பேராசை தானே இது. இதுவும் ஒரு வகையான லஞ்சம் தானே கூட. மாணவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவர்கள் படிப்புக்கும் வேலைக்கும் நீங்கள் உத்தரவாதம் கொடுங்கள், அதை கண்டிப்பாக வரவேற்போம். ஆனால் எல்லாரையும் பணத்தை கொடுத்துதான் நீங்க விலைக்கு வாங்க வேண்டும் என்று நினைத்தால் அது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு அரசியல் சூழ்நிலை tamilnadu டில் நிலவுகிறது. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், மாணவர்கள் யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்களெல்லாம் தூக்கி வச்சிருக்கீங்க. அப்புறம் ஆண்களுக்கு எதுவும் இல்லையானா அவங்களுக்கு இருக்கவே இருக்கு டாஸ்மாக், அதை மூட மாட்டோன்றது இவங்களுடைய கொள்கை. அதை பார்த்தே அவர்கள் ஓட்டு போடுவார்கள். இப்படித்தான் tamilnadu டின் அரசியல் சூழ்நிலை நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது எங்க போய் முடியும்னு தெரியல. அதுக்கு மேல நம்ம பேசணும்னா இவர்களுடைய சமூக நீதியை பத்தி நம்ம நிறைய பேசணும். குறிப்பாக நான் சொல்லணும்னா இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா திமுகல இருந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய அமைச்சர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க அந்த விழால. அஹ் சிறுபான்மையினருக்கு நன்றி சொல்லியிருந்தார்கள். குறிப்பு இஸ்லாமியருக்கும் இந்த மாதிரி சி கிறிஸ்தவர்களும் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டவர்களாக இருப்போம்லாம் பேசியிருந்தாங்க அந்த விழால, நன்றி கூறும் விழால. ஆஹ் ஆனா சொல்லி கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு நாள்ல பாத்தீங்கன்னா செஞ்சி மஸ்தானை வந்து கட்சி இது பதவியை விட்டு தூக்கிட்டாங்க. ஏற்கனவே நாசர் அவர்களையும் தூக்கிட்டாங்க. இன்றைக்கு திமுக என்னும் கட்சியில் எத்தனை சிறுபான்மையினர்கள் ஆஹ் அமைச்சர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேணும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரும் இல்லை, திமுக அமைச்சர்கள்ல யாரும் கிடையாது. பட்டியல் இனத்தவர் ஒரே ஒருத்தவங்க தான் இருக்காங்க. பெண்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆஹ் பழங்குடியினர் யாருமே கிடையாது. அப்ப நீ யாரெல்லாம் அமைச்சரா வச்சிருக்கீங்க? நம்ம கே என் நேரு, துரைமுருகன், வீரபாண்டி ஆறுமுகன் எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்க பிள்ளைங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்களோட வாரிசுகள் தான் வந்து இன்னைக்கு அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அதிகமாக இருப்பது எல்லாமே திமுகவின் முதல் குடும்பத்துடன் நெருக்கி நெருங்கி உறவாடும் மற்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதுல பழைய ஆளுங்களும் இருக்கிறாங்க, அவங்களுடைய வாரிசுகளும் இருக்கிறாங்க. அப்போ புதுசா வந்தவங்களுக்கு நீங்க என்ன கொடுத்துருக்கிறீங்க? அவர்களுக்கு என்ன மாதிரியான அங்கீகாரம் தரப்பட்டிருக்கிறது? சிறுபான்மையினருக்கு என்ன அங்கீகாரம் இங்க அப்படிங்கிற கேள்வி எழத்தானே செய்யும். புதுமுகங்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க? இதெல்லாம் பார்க்கும்போது யாருமே கிடையாது. இதுதான் இவர்களின் சமூக நீதி, சமூக அக்கறை.
இதை கூட புரிஞ்சுக்காம சிறுபான்மையினர் வந்து திருப்பி திருப்பி உங்களுக்கு ஓட்டு போட்டு ஏமாறுனதுதான் மிச்சம். இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு கூட தெரியல. ஆனா ஆஹ் தமிழ்நாட்டின் சாபமும் என்னவோ சிறுபான்மையினரும் இன்னும் விழித்து கொள்ளவில்லை. ஏன்னா இன்னொரு விஷயமும் நடக்குது இவங்களுக்கு. ஏன்னா இவங்க இவர்களுக்கு தேவையான சில விஷயங்கள் இங்க நடக்கிறதுனாலதான் இப்படி போடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு விஷயம் சொல்ல முடியும். கோர்ட்டு உத்தரவுப்படி ஆஹ் நிறைய இடங்கள், அதாவது கோயில்கள் உட்பட இடிக்கப்பட்டன. எதுன்னா கோர்ட்டு உத்தரவு இருக்கு, இதெல்லாமே வந்து ஆக்கிரமிப்புல இருக்குன்னு சொல்லிட்டு இடிச்சாங்க. இப்ப கோயம்பேடுல ஒரு மசூதி இருக்கு, நடுவுல இருக்க மசூதியை இடிக்க வேண்டாம் என்று யார் கேட்டாங்க? திருமாவளவன் கேட்கிறார். முதலமைச்சர் என்ன பண்றாரு? அந்த மசூதி இடிக்க கூடாதுன்னு நிப்பாட்டிட்டார். அது கோர்ட்டு உத்தரவு இருந்தும் அது நிப்பாட்டப்பட்டு அது காப்பாற்றப்படுகிறது. இஸ்லாமிய மக்கள் முதல்வருக்கு திருமாவளவனுக்கெல்லாம் நன்றி கூறுறாங்க, எல்லாம் பண்றாங்க. அப்ப நீங்க கோர்ட்டு உத்தரவே இருந்தாலும் உங்களால் காப்பாற்ற முடியும் என்பதுதானே இங்க தெரியுது. அப்ப ஏன் கோயில்களை காப்பாற்ற முடியவில்லை உங்களுக்கு? கோயில்களை எப்படி இடிச்சீங்க நீங்க? அப்ப சர்ச்சு மசூதியை மட்டும் உங்களால காப்பாற்ற முடியும், கோயில்களை காப்பாற்ற முடியாது. ஏன்னா இந்துக்கள் எல்லாரும் இழிச்ச வாயர்கள் இங்க. அவங்களுக்கு மட்டும் நீங்க கோர்ட்டு உத்தரவை காமிப்பீங்க, இவங்ககிட்ட கோர்ட்டு உத்தரவை காமிக்க மாட்டீங்க. சேலத்துல கூட நடு ரோட்ல ஒரு சின்ன மசூதி இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் அது அகற்றப்படாமல் இருக்கிறது. இங்கே செட்பட் போனீங்கன்னா ஒரு கிறிஸ்துவ தேவாலயம் வந்து நடுவுல இருக்கும், அந்த ஏரி இது.